போலாண்டில் இருக்க wroclaw சுற்றி குட்டி குட்டி சிலைகளை தெருக்களிலும் முக்கியமான இடங்களிலும் பார்க்க முடியுது. இது வந்து சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இந்த சிலைகள் வந்து வடிவமைச்சிருக்காங்கங்க. இதோட உயரம் வந்து கிட்டத்தட்ட 20லேருந்து 30 சென்டிமீட்டர் தான். ஒன்று ஒன்றும் வெண்கலத்தால் ஆன சிலைகள். இந்த சிலைகள் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து மேப்போட உதவியுடன் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நான் இங்கே வந்ததுலேருந்து ஒரு 10 சிலைகள் தான் கண்டுபிடிச்சிருப்பேன். எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இது ஏன் இவ்வளோ குட்டி குட்டியாக இங்கே சிலைகள் வச்சுருக்காங்கன்னு. அப்புறம் தான் நான் பார்க்கும்போது இது வந்து ஒரு மெமரிக்காண்டி, ஒரு அட்ராக்ஷனுக்காண்டி இதை வச்சுருக்காங்கன்னு அதுக்கப்புறம் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொன்று என்னென்னா, நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அமிதாப் பச்சனோட தந்தையான ஹரிவன்ஷ் ராய் பச்சனோட சிலையும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. இது எதுக்காண்டி வச்சுருக்காங்கன்னா, இந்தியாவுக்கும் போலாந்துக்கும் இடையிலான கலாச்சாரத்தை வந்து அடையாளப்படுத்துகிற விதமாக வச்சுருக்காங்க. இது பார்க்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.